என்னையா இது, 30 வருஷத்துக்கு முன்னாடி எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணி வச்சேன், இப்போ தான் வேலை கிடைக்குது. அது ரிட்டையர் ஆகிற காலத்தில். ஓ, அது என்ன வேலை? இந்த டவரை பாய்க்கிற வேலை. இந்த பாரு, இதில் வேறு இந்த ஆஃபீஸில் எவனாச்சும் வருவான், இங்கே ஆடு இருக்கா மாடு இருக்கா பன்னி இருக்கா பார்க்க வேண்டியிருக்கு. என்ன பண்ணுறது? என் தலை எடுத்துட்டு அதான். சரி,
முருகா, நீ தான் என்னை காப்பாற்றணும்.
டேய் கொழுக்கட்டை, நான் பிள்ளையார்றா.
நானும் எங்கெங்கேயோ அடி வாங்கியாச்சு, போலீஸ் கிட்ட அடி வாங்கியாச்சு, கிழவிங்கிட்ட அடி வாங்கியாச்சு, தாத்தா கிட்ட அடி வாங்கியாச்சு,
என்ன ஒரு வரலாற்று பெருமை.
வீட்டுல அம்மா அப்பா கிட்ட கூட நான் இவ்வளவு அடி வாங்கினது இல்லை. ஆனா இங்க இவங்கிட்ட மாட்டிங்கன்னு நான் பெரும் ரோதனை பண்றேன்.
ரோதனை பண்றியா?
இனிமேட்டு அவன் பிரச்சனையே வேணாம் தான் தனியா வந்து 10 மைலுக்கு தள்ளி வந்து உன்னை வேண்டுற பிள்ளையாரப்பா.
ஆ, தெளிவாயிட்டான்.
இனிமேட்டு அவன் கண்ணிலேயே நான் படக்கூடாது. நீ தான் என்னை காப்பாத்தணும் முருகா.
மறுபடியும் முருகாவா? இரு, அவன் அனுப்புறேன்.
மச்சான்.
டேய், எப்படா நீ இங்க வந்த?
மச்சான், உன்னை தேடி இங்க வந்த மச்சான்.
ஐயோ
இங்க வா மச்சான், எலி போறது பின்னால பாக்கத்தான் மச்சான் பூனையோட வேலைய.
ஐயோ, நீ பூனையாவும் இருக்க தேவையில்ல, எலியாவும் இருக்க தேவையில்ல, தயவு செஞ்சு என்ன ஆள விட்றா. நேத்து போலீஸ் கிட்ட அடி வாங்க விட்டியா தாம்பரத்துல, உதப்படுறா முதுகுல வீங்கி போச்சு.
மச்சான் காணோம், சின்னதா இருக்குதா பெருசா வாங்கலையா நீ?
டேய், அவ்வளவு அடி அடிக்கிறான்டா கொம்புல. அவன் ஏதோ என்ன உட்கார வச்சுட்டு முதுகு என்ன இவ்வளவு அகலமா இருக்குன்னு சொல்லிட்டு பொரோட்டா மாதிரி பொரோட்டாக்கு மாவு பேசுவாங்க பாரு, அந்த மாதிரி என்ன பேசி ஏத்துறான்டா. போடா, முடியலடா என்னால.
மச்சான் சரி, சாமி கிட்ட நம்ம திருண்ணா மாட்ட கூடாதுன்னு வேணியா?
டேய், உன் கூட பழகவே கூடாதுன்னு வேணேன்.
மச்சான் என் அப்பா தான் சொல்றான் கூட சேரக்கூடாது, சேராத இருக்கிறான்.
ஐயோ, உங்க அப்பன் கதை, உங்க தாத்தன் கதை, உங்க குடும்பத்து கதையெல்லாம் பேசாத. உன் குடும்பத்து கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க. எப்பா உன் சாவகாசமே வேணாம், நான் போறேன்.
மச்சான் மச்சான் விட்டு போதா மச்சான். மச்சான் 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 மச்சான்.
எப்பா வேணாம் வேணாம் போ, விட்டுப்பா.
சரி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற, எந்த ஆஃபீஸரும் வரமாட்டான். நம்ம சரசை கொஞ்சம் உரசி போயிட்டு வரலாம். ஏய், கண்ணை துறக்கணும் சாமி, நீ கையை பிடிக்கணும் சாமி, நீ வேண்டாண்டி ஆம்பளை பாவம், வாங்காத என்னோட சாபம்.
டேய் டேய் நில்டா, நான் பொண்டாட்டி கோச்சிக்கிற மாதிரி கோச்சிக்கிறா. நீ நான் சரியான ஐடியா ஒன்று யோசிச்சு வச்சுக்கிறேன்டா.
எப்பா உன் ஐடியாவும் வேணாம்ப்பா, நல்லா நீ எஸ்கேப் ஆயிடுற. போலீஸ் கிட்ட நான் உதவாங்க வேண்டியதா இருக்கு, என்னால முடியாது.
மாப்பிள மாப்பிள இன்னைக்கு ஒரு நாள் மச்சான் மச்சான் சொல்ற கேளு, நம்ம இன்னைக்கு எங்கேயோ போயிடலாம்டா.
ஏ எங்கேயோ போயிடலாம் எங்கேயோ போயிடலாம் டெய்லி எங்கன்னா உதவாங்க விடுறடா, என்னால முடியலடா.
பாரு மாப்பிள, நானும் ஒரு 3 மாசமா வந்துங்கிறேன். அந்த டவர் பார்த்தா சும்மாவே நிக்குது, ஆள் இல்லாம.
டேய், அது என்னன்னு தெரியுமாடா உனக்கு?
என்ன எதுதான் நம்மளுக்கு தான் காசு.
ஐயோ காசுடா, அது கவர்மெண்ட்டுடா. இந்த பாரு, 10 வருஷம் உள்ள தள்ளி களி என்ன விட்டுருவாங்க, நீ வேற.
மாப்பிள நம்ம கவர்மெண்டா இருந்தா நம்மளுக்கு என்ன, பிரைவேட்டா நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு தேவை காசுடா.
ஏய் இதப்பறா, இது மேல இருந்து கீழே விழுந்தாலே நம்ம செத்துருவோம்டா, அந்த மாதிரி இருக்குடா.
போறோம், ஆட்டோ போறோம், தூக்குறோம்.
அவ்வளவு பெருசா இருக்க இந்த டவரை நம்ம என்னடா பண்ண முடியும்?
அப்புறம் ட்ரை பண்ணி பார்க்கலாம்டா. வந்தா லக்குடா, வந்தா மழை, போனா மயிருடா.
ஐயோ ஐயோ, இதெல்லாம் கரெக்டா. ஆல்ரெடி மயிரெல்லாம் போயிடுச்சுடா எனக்கு.
வாடா பாத்துக்கலாம்.
டேய், டவர் ரொம்ப பெருசுடா இது, ஃபோன் செல்போன் டவர்டா இது. இது இருந்தாதான் போன்ல நம்ம கால் பேச முடியும்.
சரிடா. ஏய் கடவுளே, திருட தெரிஞ்சவனுக்கு தப்பிக்க ஒரு வழி கொடுத்துருப்பான்ல.
நீ சொல்றதும் கரெக்ட் தான்.
மாப்பிள மாப்பிள
டேய், அது ஒரு கிழவன் வரான், அவன் செக்யூரிட்டி போல இருக்குதேடா.
ஆமாடா, நைஸா அவனை பிட்ட போடலாமா?
ஆ வா வா வா.
வணக்கம் பெரியவரா.
ஐயா வணக்கம் ஐயா.
யார்ரா இவனுங்க? பார்த்தாலே கேடி பயலுக மாதிரி தெரியானுங்க. நமக்கு வணக்கமெல்லாம் பயங்கரமாக போடுறானுங்க. ஏதாச்சும் திருட வந்திருக்கானுங்களா?
ஐயா வணக்கம் வைக்கிறோம், பெரியவங்க தானே, வணக்கம்லாம் வைக்க மாட்டீங்களா?
ஏய், யாரை பார்த்து பெருசுன்ற? எனக்கு வயசு 23 தான் ஆகுது. நான் ஒரு வாட்டி தான் கல்யாணம் பண்ணிட்டேன். என் லவ்வர் சரச பார்க்கறதுக்காண்டி நான் கிளம்பிட்டு இருக்கேன்டா. நீ என்னடா வந்து கேட்டுட்டு இருக்க?
ஏ நீட்டு காஞ்ச மிளகா மூஞ்சியா, அடுத்த தீபாவளிக்கு நீ தேறிவா தேற மாட்டான்னு தெரியாது. உனக்கு 23 வயசு ஆகுதா? மாப்பிள்ள கேட்டியா இதா?
மச்சான் நில்லு மச்சான் கேட்கறேன். யோ, பார்க்க 73 மாதிரி இருந்துக்கிட்டு 23 சொல்றியா? உனக்கு இதுல வேற ரெண்டாவது செட்டப் வேற, அது பேர் வேற சரசு. உனக்கு இந்த வயசுல கும்மாளம் தேவைதா? இந்த பார் பெரியவன்னு பாக்குறேன், அவள் தான் உனக்கு மரியாதை கேட்டுரும்.
யாரை பார்த்துடா பெருசுனுங்களா? டேய் நில்லுடா. சரசு வீட்டில் போய் கிளி கிளிப்பா அழகா ஜாலியாக இருக்கலாம்னு வந்தோம். இந்த மாதிரி நம்ம டென்ஷன் ஆகி விட்டு போயிட்டாங்களே. சரி, என்ன பண்ணுறது? பட்டலுக்கு 10 ரூபா, பட்டலுக்கு 10 ரூபா, பட்டலுக்கு 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா.
டேய் சரியான பைத்தியத்துக்கிட்ட மாட்டிக்கணும்டா ஐயாப்பா.
எப்ப சரியா போனதும் போட்டான். அவன் வரத்துக்குள்ள இதை எவன் நல்லா கட்டிடணும், நல்லா பிளான் பண்ணி யோசி.
நான் என்னத்த யோசிக்கிறது? டேய் டவரு இம்மா பெருசுக்குதாடா, இதை தூக்கவும் முடியாது இறக்கவும் முடியாது.
என்னடா
இதை வச்சு நம்ம என்னடா சம்பாதிக்க போறோம்?
ட்ரை பண்ணுவோம்டா, நம்மளால முடியாதா? நம்ம பண்ணா திருடத்தா, பொய் சொல்லாத்தா, ஏமாத்தாத்தா, நம்ம கை ஒன்ன கலையாடா.
டேய் குடும்பத்துக்கே அதான் தொழில்ன்ற போது வேற என்ன பண்றது? இந்த டவரை எவன் தலையெல்லாம் கண்டிப்பா கட்டுறோம். எவனா ஒரு இடிச்சவன் இந்த ரோட்ல போகாமையா இருப்பான், கண்டிப்பா போவான், பார்த்துப்போம். டேய் டவர் நல்லா பெருசா இருக்குடா, இதை திரும்ப கைலாங்கல்ல போட்டா கூட லட்சக்கணக்கில் வரும்டா.
எப்படி தூக்கி மாறது கையில கிடைக்கா?
டேய் சும்மா சொல்றேன், எப்படி தூக்கின்னு போக முடியும்?
ஆளே மூஞ்சியம் பாரா.
டேய் இப்போதுல இருந்து இந்த டவர் நம்மளுது, ஓகேவா?
பிரதமர்னு ஒருத்தர் பேர் இருக்கலாம்.
பசிக்கிறா, சோறு வாங்கி கொடுறான்.
அது அவனுக்கு.
டேய் எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு, ஏன்டா உயிரை எடுக்கிற? இந்த பார், சோத்துக்கு காசு வேணும், காசு நம்ம கிட்ட இல்ல. எவனா வந்தாதான் இந்த ரோட்டுக்கா, எவனா வந்தாதான் இந்த டவர் அவன் தலையில கட்டு எதனா பணத்தை பார்க்கலாம்.
பாப்பா நடந்து வரானுங்க.
டேய் வாடா, மழை பெய்கிற மாதிரி இருக்க, மேலே வீட்டுக்கு போவோம். சரி, உனக்கு அமெரிக்காவில் நல்ல பொண்ணாக பார்த்து வச்சுருக்கேன். அவளுக்கு அடிக்கடி காலில் ஃபோனில் பேசு, நல்லா அன்பாயிரு, அவன் மேலே ஒன்றும் கோவப்படாத, புரியுதா?
சரிப்பா, எனக்கும் அமெரிக்கால இருக்க பொண்ணுக்கும் நிச்சயதார்த்தம் பண்ணி குத்துப்பா. மலை மேல உட்காந்து பேசுனேன், அங்கேயும் டவர் கிடைக்கல. பக்கத்து வீட்டு பாட்டி மேல உட்காந்து பேசுனேன், அங்கேயும் டவர் கிடைக்கல. எகுத்து வீட்டு ஆன்ட்டி மேல உட்காந்து பேசுனா அங்கேயும் டவர் கிடைக்கல. என்னப்பா பண்றது?
ஏய் யாரா இவன் நாலு கண்ண ஆள் பார்க்கவே ஒரு மாதிரியா இருக்கானடா.
டேய் நீ சொல்கிறதான் புரியுதுடா. உங்கள் அம்மா வேலைக்கு போயிடும், நான் உடனே உங்கள் சித்திக்கு கால் பண்ணுவேன், அங்கே கால் போகாது. உடனே நான் டவர் இருக்கிற இடத்த பார்த்து போய் பேசுவேன்டா.
என்னது சித்தி வச்சுட்டு அம்மா கிட்ட உன்னை போட்டு கொடுக்குறேன்.
டேய் டேய், அம்மாட்டெல்லாம் போட்டு கொடுக்காதடா, அவ ராட்சசிடா.
அம்மா கிட்ட போட்டு கொடுக்க விட்டோம்னா 100 ரூபாய் இருந்தா கூட,
டேய், உனக்கு போய் 100 ரூபா கொடுக்க போய் 500 ரூபா கொடுக்குறேன்டா. டேய், சித்தியை பற்றி அம்மாட்ட போட்டு கொடுக்காரா, என்ன பேய் மாதிரி ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிடுவாடா.
போடு, பிட்ட போட, பிட்ட போடு, பிட்ட போடு.
ஓ, அப்பா புள்ள போல இருக்கு. இவ்வளவு பெரிய தருதலையா புள்ளையா பித்து வச்சிருக்கான்.
அவ வச்சுன்னு அடிச்சுனா அசிங்கம் பத்துருவாங்க.
ஐயா வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
ஐயோ, யூடியூப் சேனல் டவரை பத்தி பேசுறேன்.
நம்ம வணக்கம்லாம் பெருசா வச்சோம், அவனுங்க கிட்ட இருந்து ஒரு ரியாக்ஷனும் காணுமேடா. பார்க்க ரெண்டு பேரும் சூனியம் வைக்கிற மாதிரியா இருக்கானுங்க.
ஆமாடா. ம்
அதுவும் இந்த சைடு இந்த கிழவன் இருக்கிறான் பாரு, நல்ல மல்டி கலர் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு மாதிரி இருக்கான்.
ஆ
இவனுங்களை வச்சு நம்ம பணம் சம்பாதிக்க முடியுமா முடியாதானே தெரியல. சரி பார்ப்போம். ஐயா உங்களை தான் ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன், ஏதாவது ஒரு ரியாக்ஷன் கொடுங்க ஐயா. ரொம்ப நேரமா பேய் அச்ச மாதிரி ஆன்னு இருக்கீங்க.
என்னப்பா விஷயம்? நாங்களே பல பிரச்சனையில இருக்கோம், எங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
டேய், என்ன பப்ளிக் அம்மாக்கு இவ்வளோ டென்ஷன் ஆயிட்டான்?
அதான் எனக்கு ஒன்றும் புரியல ஐயா, ஏன் இப்படி கோவப்படுறீங்க? பிரச்சனை பிரச்சனைன்னு சொன்னா எப்படி தெரியும்? என்ன பிரச்சனை விலாவரியா சொல்லுங்க, அதுக்கு நாங்க ஒரு முடிவை சொல்றோம்.
பா, யாருப்பா இவனுக்கு பைத்தியக்காரங்கண்ணா? நம்ம பிரச்சனை அவனுக்கிட்ட சொல்ல சொல்றானுங்க.
ஏன்பா உங்களுக்குலாம் அதெல்லாம் தேவையில்லாத விஷயம், வாயை முடித்து பேசாம கம்முன்னு கிடங்கப்பா.
நல்லதுக்கே கால் இல்லடா, நல்லது பண்ணலாம் பார்த்தா பெருசு இவ்வளவு டென்ஷன் ஆகுது. ஐயா நீங்க பிரச்சனை என்னன்னு சொன்னா அதுக்கு எங்களால முடிஞ்ச உதவியை நாங்க பண்ணுவோம்ல, ஏன்னா நாங்க சும்மா தான் உட்காந்துக்கிறோம்.
என்ன பிரச்சனையா? பிரச்சனை சொன்னா தீர்த்து வைப்பீங்களா? எங்க ஆயா வயசுக்கு வரல, எப்ப வயசு வரும் பார்த்து சொல்லுங்க.
டேய், நம்மளாம் ஜோசிக்காரன் நினைச்சான் அவன் பைத்தியக்காரன்.
ஐயோ எனக்கும் ஒன்றும் புரியல. எப்பா அந்த மாதிரி விஷயம் எல்லாம் நான் பார்க்க மாட்டேன்ப்பா, வேற எதனா இருந்தா சொல்லு.
ஏன்பா கம்முன்னு உங்க வேலைங்க பாருங்கப்பா. நாங்களே போன்ல டவர் கிடைக்கலன்னு டென்ஷன்ல இருக்கோம், இனிமே பேசிக்கிட்டு இருக்கேன்.
பா, இப்போ கூட டவர் கிடைக்கல. அதான் இந்த பெருசு இருக்காப்பா டவர் இங்க பக்கத்துல.
பா, டவர் டவர் சொன்னேன், இதான்ப்பா பெரிய டவர், பாத்துக்கோப்பா. இங்க தான்ப்பா போன்ல சூப்பரா டவர் கிடைக்குது. அமெரிக்கா போன் போட்டு பேசிடலாமாப்பா?
பேச பேச.
எப்பா இது சாதா டவர் இல்லப்பா, இன்டர்நேஷனல் டவர். எல்லா ஊருக்கும் வெளிநாட்டு கூட இங்க இருந்து சிக்னல் கிடைக்கும். இந்த டவர்ல இருந்து பேசணும்னா America, Africa, South Africa, Europe, Eastern Europe எல்லா இடத்துக்கும் பேசலாம்ப்பா. நீ ஒண்ணுமே கவலைப்பட தேவையில்ல. இந்த டவர் கீழே வந்து போன்ல 24 ஹவர்ஸும் பேசலாம், வீடியோ கால் பேசலாம், என்ன வேணா பண்ணலாம்ப்பா. அதுக்காக தான் இந்த டவரை விற்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த டவரை வாங்குறதுக்காக ரெண்டு பெரிய ஆளுங்க வராங்க, அதுக்கு தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்பா, நான் இங்க இருந்து வரமாட்டேன்ப்பா இனிமேட்டு. போன்ல ஃபுல்லா டவர் கிடைக்குதுப்பா. என் லவர் கிட்ட நான் இங்க இருந்தே பேசி நிக்கிறேன்ப்பா வீடியோ கால்ல.
டேய், நமக்கு ஏத்த கரெக்டான பீஸ் இவனுங்க தான். நைஸா இந்த டவர் கிட்ட வித்துட்டு போயிடலாம்டா.
யோ நீ சொல்றதெல்லாம் கரெக்டு மச்சான். ஆனா என்ன விஷயம்னா, இவனை ஒருத்தன் பார்த்தா பைத்தியக்காரன் மாதிரி இருக்கான், இன்னொருத்தன் பார்த்தா அரை மென்டல் மாதிரி இருக்கான். இவனுங்க கிட்ட துட்டு இருக்குமா?
ட்ரை பண்ணி பார்ப்போம், பேச்சு போடு.
எப்பா எப்பா இந்த டவர்லாம் ரொம்ப காஸ்ட்லியான டவரு. இப்போ எங்க கஷ்டத்துக்காக விற்கிறோம். முடிஞ்சா ஒரு 50,000 ரூபாவோ 1,00,000 ரூபாவோ கொடுத்துட்டு இந்த டவரை நீங்க எடுத்துங்கப்பா. இங்க இருந்தா டவர் இன்டர்நேஷனல் லெவல் வரைக்கும் கிடைக்கும், பிரச்சனையே இல்லை உங்களுக்கு.
பா, அதுல இன்னொன்னுப்பா, வேணா இது உயிரோட வச்சுக்கலாமா? நம்புவானுங்க.
நம்பிட்டானு.
ஆமா ஆமா, வீட்டாண்டே வச்சுக்கலாம்.
ஏம்பா நீங்க சொல்றது நம்புற மாதிரி தெரியலையே. இவ்வளவு பெரிய டவரை எப்படிப்பா வீட்டில் போய் வைக்க முடியும்? நீங்க என்ன திருட்டு பசங்களா?
எப்பா ஏதோ உங்க நல்லதுக்கு சொன்னேன், ஏதோ உங்க பையன் வந்து ரொம்ப ஃபீல் பண்றானேன்னு. இஷ்டம் இருந்தா வாங்க, இல்லைன்னா பார்ட்டி வருது அவங்க கிட்ட வித்துட்டு நாங்க போயினே இருக்க போறோம். என்ன மச்சான்?
ஏங்க உங்ககிட்ட 50,000 சொல்லியிருக்காரு, அவனுக்கு 2 லட்சம் எடுத்துன்னு ரெடியா வந்துனுக்குறானுங்க.
ஆமா ஆமா, 2 லட்சம் ரூபாய் தான்.
பா, இவனுங்க ரெண்டு பேரும் வடிகட்ட முட்டாளுப்பா. இந்த டவர் எடுத்துன்னு போய் வெளியே வித்தா 5 லட்ச ரூபாய்க்கு வித்துடலாம். இவனுங்கிட்ட 50,000 குத்தி ஏமாத்தி வாங்கிட்டு நம்ம 2 லட்ச ரூபாய்க்கு வித்துடலாம்ப்பா.
டேய், ரெண்டு முட்டாள் பசங்களும் நம்மள முட்டாள்ன்றானுங்க. பாரு, காசை வாங்கினேன் டப்புன்னு கிளம்பிடுவோம்.
அப்பா சீக்கிரம் காசை கொடுங்க, இதுல அடுத்த ப்ராஜெக்ட் ரெடி ஆகுது, அங்க போகணும்.
பா, இதான் நல்ல சமயம். பாக்கெட்ல இருக்கிற 50,000 எடுத்து கொடுப்பா.
எடுத்து கொடுத்துறவா?
குத்துருப்பா.
இந்தாங்கடா,
ஐயா, காசுலாம் கரெக்டா இருக்கா?
நல்லா இருக்கும், எண்ணி பார்த்துக்கோ.
எண்ணி பாத்துக்கிறேன் ஐயா. நீங்க பத்திரம் டவராண்டே இருங்க, எங்கேயும் போயிடாதீங்கண்ணா. வரட்டுமா?
அந்த ரெண்டு பேரும் 50,000 ரூபாய் வாங்கி திருப்பி ஓடுறாங்கடா. டேய், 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 நில்லுங்கடா. ஐயோ என்ன பண்றது? ஐயோ என்ன பண்றது? 50,000 ரூபாய் போச்சு, 50,000 ரூபாய் போச்சா? டேய் இப்ப என்னடா பண்றது? சொல்றேன்.
அப்பா கொஞ்சம் இருப்பா. அவனுங்க 50,000 ரூபாய் தான்ப்பா வித்துட்டு போயிட்டானுங்க. நம்ம எவன் தாலும் 1 லட்ச ரூபாய் கட்டிட்டு 50,000 ரூபாய் லாபம் பார்த்துடலாம்ப்பா. வாப்பா, அதை டவர் வித்துடலாம் எப்படினாச்சு.
அப்படியா?
செக்யூரிட்டி ஃபோன் போட்டால் எடுக்க மாட்றாங்க. என்ன பண்ணுறது? இங்கே யாரும் நம்ம சைட்டில் உட்காந்துருக்காங்களே. ஐயா, யார் இங்கே என்ன உட்காந்துருக்கீங்க? உங்களுக்கு என்ன வேலை?
நீ யாருன்னு எங்களை கேக்குறா? முதல்ல நீ யாருன்னு முதல்ல எங்களுக்கு சொல்லியா?
என்னையா யாருன்னு கேட்குற? இந்த சைட்டோட மேனேஜரே நான் தான். இங்கே ஒரு செக்யூரிட்டி தானே, அவன் எங்கே போயிருக்கான்?
என்னது செக்யூரிட்டியா? செக்யூரிட்டி எல்லாம் யாருமே இல்ல. இந்த டவரை நாங்க வாங்கிட்டோம்.
ஏய் எலும்பு கூடு மூஞ்சே, இது கவர்மெண்ட் இடம்டா. யாருக்கிட்ட வந்து இங்க எங்கள்கிட்ட டவர்னு சொல்லுவீங்க? டேய் அடிச்சு ஓட விட்டுருவேன், இல்லை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் உங்களை.
இது போலீஸா?
போலீஸா?
டேய் 50,000 ரூபாய் மயிரை போச்சா? வாடா நம்ம ஓடிடுவான்.
ஐயோ.
ஏய் நில்லுங்கடா, போலீஸை கூப்பிடுறா. டேய் நில்லுங்கடா, போலீஸை கூப்பிடுறா.